வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறது அதிரடியா அடவடியா அளப்பறையான வேலைகளை பார்த்த ஒரே படியா தடலடியா தண்டமான டோலிகளோட சம்பவங்களை தான். அதிர வைக்கிற மாதிரி ஆட்டையை கெடுத்தவங்கள இருந்து பதற வைக்கிற மாதிரி ஸ்கூட்டியை திருப்பினவங்க வரைக்கும் டேமேஜான டோலிகளை பார்க்க வீடியோக்குள்ள வண்டியை ஒண்ணுங்கிறதுனால எடிட்டர் அக்கா பழமா வாங்கினாங்க.
பாடியா இன்ட்ரோவை
ஒரு ஏழரை கிலோ தேருமா? இழுத்து பாப்போம்.
பலமா வாங்கினாங்க.
அண்ணன் கரும்பை மட்டும் உடைக்கல.
ஐயா, அதாவது ஐயோ,
அது விவாதமான விளையாட்டு.
ஏன் மூஞ்சிய உருன்னு வச்சிருக்க?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லைங்கிறல்ல, உனக்கு என் மேல அன்பே இல்ல.
உண்மையா தான் சொல்றியா? அப்பா ஓகே. எது?
வண்டி எடுக்கும் போது நண்டிகை மாடுவாங்க அக்கா.
லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டுரு, ரைட் பக்கம் போயிரு.
அது தடை செய்யப்பட்ட குலாப் ஜாமுன்.
அடித்துளி போனதா வலிக்குது. வாயில போட்டதெல்லாம் துப்புங்க.
ரொம்ப தப்புங்க.
தாயில் மணிக்கொடி, தாயில் மணிக்கொடி, தாயில் மணிக்கொடி.
ஏய் மல்லிகை மாடுலை அம்புகளே கண்களை தும்புகளே.
சுவிட்ச் மேல மிதிச்சிருவேன், போலாங்க.
ஹலோ வாடிய பயிர்களே, மூடி இன்னைக்கு திறக்கலாமா? அருமையா வருது அரோமா.
பக்கத்துல வச்சு பாருங்கக்கா.
All right.
கோட்டுன்னு என்னத்தை கொண்டு வந்து போட்டாங்க, கிர்ருன்னு இருக்கு. சை,
ஹலோ சார், நான் இன்ஃப்ளூயன்சர், உங்களுக்கு பெய்டு ப்ரமோஷன்.
போதாங்க, எரிச்சலை கிளப்பி.
அவங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுங்கிறதான் பிரச்சனை.
சொல்லுங்க மேடம்.
ஒரு நிமிஷம், கரெக்டா ஸ்டார்ட் பண்றாங்க.
பொது கழிப்பிடத்துக்கு முன்னாடி நின்றா போச கொடுக்கறது.
உனக்கு என்ன அவசரம்? எடு, முக்கியமான போட்டோ ஷூட். காலை கடன் கண்ணி.
அஞ்சு ரூபா வாங்கினீங்க, தண்ணியே வரல. அதானங்க ஐயா தாய்.
கவலைப்படாத மகனே, தடை வந்தாலும் தாண்டுவேன். என்ன லுக்கு?
மாதர்குல மாணிக்கம்.
உள்ள சத்தமே சரியில்லை, ஏதோ எமர்ஜென்சியா இருக்கும் போல. செக்யூரிட்டி!
எமர்ஜென்சியா செக்யூரிட்டிக்கு தான்.
அந்த எக்ஸசைஸ் பேரு.
மெல்லிய இடுப்பு.
மூஞ்சில தடிப்பு.
கரெக்டா போடுமா மொபைல் கேஸு.
கிளம்பிடுவோமா கொலை கேஸு. அவங்களுக்கு முப்பதோடய எல்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
பேலன்ஸுக்காக வேற ஒன்றும் இல்லை. ஐயோ வழுக்குதே மேடம், விட்டுறாதீங்க, பிடிங்க மேடம், careful.
Help me husband.
இருமா, இவங்களை காப்பாத்திட்டு வரேன்.
அமுக்கி பிடிச்ச வைத்தியரு ரொம்ப நேரமா எழுதுறாரு.
லைட்டா அசந்துட்டார்.
ஐயா நரம்புல ஏதாவது பிரச்சனைங்களா? மௌனம் சம்மதம். ஒருவேளை நரம்பு முறிவு ஏற்பட்டிருக்கா? பேச மாட்டேங்கிறாரே. பரவாயில்ல சொல்லுங்க, நரம்புல கேன்சரா?
நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க.
சார் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி? அண்ணன் கொடுக்கறத வாங்கிக்கணும், அடம் பிடிக்கப்படாது.
நியாயமே இல்லை. ஆனா இதெல்லாம்
அட்டைப்பெட்டி.
ஆ, நம்ம பையனுக்கு கொடுமை, தங்கமான பையன், வளர்ற பையன், முட்டா பையன், வாங்கிக்குவான் வாங்கிக்குவான்.
இருநூறு வாவா.
அது அவனுக்கு வேண்டாம், சின்ன பையன் தொலைச்சிருவான். எங்க எங்க என் அக்கௌண்ட்ல கொடுங்க, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
பாலு கெட்டு போக.
இப்ப பெட்டியில என்ன?
பெட்டியில் என்ன?
இது உங்களுக்காக. ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம்.
ஆ ஆ ஆ
டீசென்டான டேட்டிங்ல
அரிகாத்தோ ஒசைமாஸ்.
சமோசா இங்கே கிடைக்காது, இது சாப்பிடுங்களேன்.
இல்ல ஆயில் அவாய்ட் பண்ணிடுவேன், டயட்டு.
சே, what a beauty. இருங்க, ஒன்று கூட்டு வந்துடுறேன்.
மறக்காம கையை கழுவிட்டு வாங்க. தொலைச்சா அமுக்கு அமுக்கு. இதுல ஒரு கனி தரை இல்லாம துடைக்கணும். யாரும் பார்க்கல.
அங்க டெக்கரேஷனோட என்ட்ரியை போட
பூக்கள் பூக்கும் தருணம்.
கும்பத்தை ஒண்ணு விடாம புடிச்சிடணும். மல்லிகை மாளிகை அம்புக. காரை கதற விட்டாங்க.
ஏவா போற பக்கம் பார்த்து போறது இல்லையா? சொ ஏதோ கரடி சத்தம் கேட்டுச்சு இல்லாத்த உட்காந்துட்டு போலாமா சித்த?
தம்பி எழுதுனது கார்பரேஷன் எக்ஸாமு.
கூம்பின் கன அளவு.
எங்கேயும் ஆரம்பிச்சிட்டாப்ல.
அவார்டு வாங்கும் போது அழுவுறது தானே.
எனக்கு சப்போர்ட்டா இருந்தது எங்க ஆத்தா. அடே பை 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 வாயில நல்லா வந்துரும்.
வந்துருச்சு.
அடிக்கிற வெயிலுக்கு
இருக்கிறது தானே,
அது ஸ்டண்ட்டு காட்ட நல்லா இருக்கும்.
ஓட்டதான்.
பார்த்தா குனிஞ்சு பார்த்தா முதுகு தெரியுது.
அம்மணி பழத்தை பாராட்டுவாங்க.
காயாவே இருக்க கூடாது, கட கடன் வளரணும். படா சைஸ்ல பலா பழ மாதிரி வரணும். ஓகே சொன்னா உடனே கழண்டு வரணும். ஓகேவா உனக்கு?
ஒரு சிக்குமா மேல் என்று பார்க்காமல்
வாவ், எவ்வளவு கியூட்டா இருக்கு ஜூஜி.
அடிங்க.
அங்க ரோட்டுல ஷூட் எடுக்க
உலகின் அழகான பூவோடு இந்த ரோஜா புள்ளி வச்சுக்க.
புடுங்கி வச்சுக்கிறேன்.
ஏம்மா, நான் கஷ்டப்பட்டு திருடினது அது.
அவர் வீடியோ கால்ல தான் பேசினாரு.
புடவைக்கு பின்னாடி இருந்தவரோட
அடிப்படையில என்ன பிரச்சனை டார்லிங் உனக்கு?
அடுப்படியில எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு.
அடிங்க
மூணாவது மனுஷன் மூஞ்சிய காட்ட
தங்கம், வீடியோ வீடியோல இருக்கு.
கேக்கல.
எப்படி சிக்கிருக்கேன் பாத்தீங்களா? வீடியோமா
ரேடியோ வீட்ல இருக்கு.
ஆண்டவா.
அண்ணன் பக்காவா ப்ரிப்பேர் ஆயிட்டு போனாரு.
ஓய் செல்ஃபி, என்ன லவ் பண்ணு, செட்டு போட்டதுக்கெல்லாம் காசு நீ தான் கொடுக்கணும். ஓகே. ஓய் பொண்ணு இல்லைங்கக்கா,
என்ன என்ன
ஆயா அத்தனை மீனையும் அள்ள போவாங்க.
மஞ்ச நைட்டி பவர் அப். ஆ
மெயின் வருதான்னு பார்க்க உள்ள போவாங்க.
டிராவலிங்ல ஒரு தேவதன்.
நீங்க தான் அந்த மதர் சுப்பீரியருங்களா? தெரியாமல் கேள்வி கேட்ட என்னை ஆண்டவர் கண்டிப்பாக மன்னிப்பார் என்று தெரியும்.
நக்கல் புடிச்ச பையன்
சுப்பாரியா பாக்கு போடுவீங்களா?
கொப்பத்தா
பிதா மகனின் கருணை என் பாவங்களை கழுவ வேண்டும்.
அசைவுகள்லே கட்டி இழுக்கிறவங்க அவங்க.
கொண்ட போட மாட்டான்.
பால் பெருசா இருந்தா பெரிய வெண்ணையாடா நீயே.
ஆளை பாத்தியா?
ஆணாயா இருந்தா என் கூட ஒண்டிக்கு ஒண்டி நில்றா பாக்கலாம். அவுத்துட்டு வந்தேன் மௌனே. வாடா பாப்போம்.
ஓனர் அவுத்துடியா, அந்த மூட்டை பூச்சியை நசுக்கிட்டு வரேன்.
என்னடா ஓனர் பக்கத்துல நிக்கிற, வாடா. நன்னாரே நன்னாரே நன்னாரே. Wow, what a beauty. நன்னாரே நன்னாரே நன்னாரே.
அங்க விடியும் போதே
அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
எப்படி தம்பி உங்க ஆளு மாதிரியா இருக்கா?
ஒரே குறை, அக்யூரேட்டா இருக்கு.
சவப்பு சொக்கா நம்பிக்கையை விட்டாரு.
குனியும் போது குத்தும் ஊருக்குள்ள
ஓஹோ சாரி.
நிமிந்த மாதிரியே இருந்துக்கிறேன், பரவாயில்ல.
படிச்சு வாங்கிய பட்டம்
அருமையா பறக்குது.
ஏ புடிச்சுக்குவீங்களாப்பா? ஏன் நீயே பிடிக்கலையாப்பா?
போற இடத்துல எல்லாம் பாராட்டு மல்லனா.
ஓஹோ, எனக்கு எதுக்கு வாழ்த்துக்கள் சொல்றீங்க? நான் என்னோட கடமையை தானே செஞ்சேன். தண்ணியில உயிருக்கு போற அந்த மீன் எடுத்து தரையில போட்டேன். இதெல்லாம் ஒரு மேட்டர்.
புகழ் கண்ணை மறைச்சிருச்சு.
கடை தெருவுல கள்ளிராணி.
பேண்ட் புடைச்ச ஜென்டில்மேன் ஒரு உதவி.
லேடிஸ்க்கு கண்டிப்பா செய்வேன்.
தாராப்பூருக்கு எப்படி போறது?
அது பூலாம்பட்டி போய் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து பேக் எடுத்தீங்கன்னா
எடுத்தாச்சு.
ஆ பார்த்து போங்க, திருட்டு பசங்க அதிகம்.
பெரிய பர்சு சார்.
எது பை பர்த்லயே அப்படி.
மனசுன்னு சொன்னேன்.
அவன் தேடிக்கிட்டு இருந்தான்.
ஏதோ லேடிஸ் நாய் சத்தம் கேட்டுச்சு.
அதானே, நாய் வாழ நிமித்த முடியுமா?
முடியாதா?
ஆத்தாடி.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
எனக்கு தெரிஞ்சு புத்தாண்டு செலிப்ரேட் பண்ணவன் நுரதள்ளி செத்து போயிட்டான். அவன் செலிப்ரேட் பண்ணது பாம்பு புத்தாண்டை.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
Kiss me. Close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes.
ஓய், ரோட என் கண்ட்ரோலு, என் இஷ்டத்துக்கு நான் போய்கிட்டே இருப்பேன்.
குறுக்க வந்துடாத, முடிஞ்சா உன் உயிரை காப்பாத்திக்க.
என்ன சத்தம்?
சாரி டோலி, உங்க ஏரியான்னு தெரியல.
ஒழுங்கா போ.
ஸ்கூட்டி எடுத்துட்டு காட்டு பக்கம் வந்துடாதீங்க ப்ளீஸ்.